2011 Tata Sumo single ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 1.85 கேட்குறாங்க, அனுசரித்து கிடைக்கும். வண்டி 2011 Tata Sumo single ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 1.85 கேட்குறாங்க, அனுசரித்து கிடைக்கும். வண்டி 2011 Tata Sumo single ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 1.85 கேட்குறாங்க, அனுசரித்து கிடைக்கும். வண்டி